இந்த காணொலியில் தனியாள் வணிகரின் இறுதி கணக்குகள் அப்படிங்கிற பாடத்தில் பயிற்சி கணக்கு 5, கீழ்கண்ட விவரங்களிலிருந்து சரக்கு விற்பனைக்கான அடக்கத்தினை கணக்கிடவும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அப்போ நம்மகிட்ட கேட்கறது வந்து சரக்கு விற்பனைக்கான அடக்கம் மட்டும்தான் கேட்குறாங்க, கணக்கில் எது தயாரிக்க சொல்லலை. இப்போ கீழ்கண்ட தகவல்கள் என்னென்னு பாருங்க. தொடக்க சரக்கு இருப்பு 10,000, கொள்முதல் 80,000, நேரடி செலவுகள் 7,000, மறைமுக செலவுகள் 5,000, இறுதி சரக்கு இருப்பு 15,000. இதை கொண்டு நம்ம சரக்கு விற்பனைக்கான அடக்கத்தினை கணக்கிடவும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. சரக்கு விற்பனைக்கான அடக்கத்துக்கு நம்ம ஒரு ஃபார்முலா வச்சிருக்கிறோம், அதை பயன்படுத்தி நம்ம அதை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். விற்ற சரக்கின் அடக்க விலையை காண்பதற்கான ஃபார்முலா என்ன அப்படின்னா, தொடக்க சரக்கு இருப்போட நிகர கொள்முதலை கூட்டிக்கிறணும். அதாவது நிகர கொள்முதல் என்பது ரொக்க கொள்முதல், கடன் கொள்முதல் மைனஸ் கொள்முதல் திருப்பம். அப்படி கணக்கில் ஏதாவது கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம நிகர கொள்முதல் கண்டுபிடிச்சிக்கிறணும். அதோட உற்பத்தி செய்த பொருளோட அடக்க விலையை ப்ளஸ் பண்ணிக்கிறணும். நேரடி செலவுகள் ஏதாவது கணக்கில் கொடுத்துருந்தாங்கன்னா ப்ளஸ் பண்ணிக்கிறணும். இதெல்லாம் ப்ளஸ் பண்ணிட்டு இறுதி சரக்கிருப்பை மட்டும் கழிச்சா நமக்கு கிடைக்கிறது விற்ற சரக்குடைய அடக்க விலை கிடைச்சிரும். இதுதான் அந்த கணக்குடைய ஃபார்முலா. அப்படியே எப்படி எழுதுறது அப்படின்னு சொல்லி தொடர்ந்து பார்க்கலாம். பயிற்சி கணக்கு 5ல் நமக்கு வந்து சரக்கு விற்பனைக்கான அடக்கம் தான் கேட்குறாங்க. அப்போது சரக்கின் அடக்க விலை ஈக்குவல் டு இதை எப்படி கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா, தொடக்க சரக்கு இருப்பு ப்ளஸ் கணக்கில் கொடுத்துருக்கக்கூடிய நிகர கொள்முதல் ப்ளஸ் உற்பத்தி செய்த பொருளின் அடக்க விலை ப்ளஸ் கணக்கில் கொடுத்துருக்கக்கூடிய நேரடி செலவுகள் ஏதாவது கொடுத்துருந்தாங்கன்னா அதையும் நம்ம ப்ளஸ் பண்ணிக்கிறோம். ப்ளஸ் பண்ணிவிட்டு இறுதி சரக்கிருப்பை நம்ம மைனஸ் பண்ணிக்கிறோம். தொடக்க சரக்கிருப்பு கணக்கில் கொடுத்துருந்தா எழுதிட்டு ப்ளஸ் பண்ணிக்கிறோம். நிகர கொள்முதலை கொடுத்துட்டு ப்ளஸ் பண்ணிக்கிறோம். உற்பத்தி செய்த பொருளின் அடக்க விலை ஏதாவது கொடுத்துருந்தாங்கன்னா அதை ப்ளஸ் பண்ணிக்கிறோம். ப்ளஸ் நேரடி செலவுகள் ஏதாவது கொடுத்துருந்தாங்கன்னா அதையும் ப்ளஸ் பண்ணிக்கிறோம். இதையெல்லாம் ப்ளஸ் பண்ணி இறுதி சரக்கிருப்பை மட்டும் கழிச்சா நமக்கு சரக்குடைய அடக்க விலை கிடச்சிரும். இப்போ இந்த பயிற்சி கணக்கு 5 பொறுத்தளவில் நமக்கு தொடக்க சரக்கிருப்பு 10,000 கொடுத்துருக்குறாங்க.
ப்ளஸ் கொள்முதல் 80,000 கொடுத்துருக்குறாங்க, ப்ளஸ் நேரடி செலவுகள் 7,000 கொடுத்துருக்குறாங்க. கணக்கில் வந்து உற்பத்தி செய்த பொருளின் அடக்க விலை கொடுக்கல, அப்போ கொடுக்கலன்னா நம்ம விட்டுடலாம். சரிங்களா? அடுத்து மறைமுக செலவுகள் கொடுத்துருக்குறாங்க. நமக்கு மறைமுக செலவுகள் வராது. சரிங்களா? சரக்கிற்கான அடக்க விலை கண்டுபிடிக்கும் போது மறைமுக செலவுகள் வராது. மைனஸ் இறுதி சரக்கிருப்பு 15,000. அப்போ 97,000 இது எல்லாத்தையும் ப்ளஸ் பண்ணால் மைனஸ் 15,000. அப்போ 97,000லேருந்து மைனஸ் 15,000 கழிச்சோன்னா நமக்கு வந்து 82,000 ரூபா வரும். அப்போ 82,000 என்பது தான் சரக்கிற்கான அடக்க விலை.